ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மொபைலில் நம்மளோட ஃபோட்டோஸை வச்சு த்ரீ டி லைவ் வால்பேப்பர் எப்படி கிரியேட் பண்ணுறது, அதை எப்படி செட் பண்ணுறதுன்னு தெரிஞ்சுக்க இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பல இன்ட்ரெஸ்டிங்கான மற்றும் யூஸ்ஃபுல்லான வீடியோக்களுக்கு கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு உடனே வரும் அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் ப்ளே ஸ்டோரில் three D wallpaper parallax free type பண்ணி சர்ச் பண்ணுங்கள். இந்த அப்ளிகேஷனை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ண three D wallpaper parallax free அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ண உடனே உங்களுக்கு பல தீம்ஸை கொடுத்துருப்பாங்க. இதில் ஃப்ரீயான தீம்ஸும் இருக்கும், நம்ம காசு கொடுத்து வாங்குற மாதிரியான தீம்ஸும் இருக்கும். அதை நம்ம காசு கொடுத்து வாங்க தேவையில்லை, அதை நம்ம ஃப்ரீயாக நம்மளே கிரியேட் பண்ணிக்கலாம். ஏதாவது ஒரு தீமை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு ஒரு ப்ரிவியூ ஆட்டோமேட்டிக்காக ஷோ ஆகும். நீங்கள் வால்பேப்பராக செட் பண்ணும்போது எப்படி இருக்கும் அப்படின்னு இப்போவே நீங்கள் கெஸ் பண்ண முடியும். இதில் டவுன்லோட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ உங்களுக்கு எந்த தீம் தேவையோ அதை நீங்கள் டவுன்லோடுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். மேலே உங்களுக்கு நாலு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. ரீசெண்ட் அப்படின்றத கிளிக் பண்ணி ரீசெண்டாக வந்த தீம்ஸை நீங்கள் பார்த்துக்க முடியும். ப்ரீமியம் அப்படின்றத கிளிக் பண்ணி நம்ம பே பண்ணி வாங்கக்கூடிய தீம்ஸை நீங்கள் பார்க்க முடியும். மைன் அதை கிளிக் பண்ணால் நம்ம கிரியேட் பண்ண தீம்ஸ் எல்லாம் அங்கே இருக்கும். நம்மளோட ஃபோட்டோஸை வச்சு நம்மளே ஓனாக எப்படி ஒரு தீமை கிரியேட் பண்ணுறதுன்னு இப்போ பார்ப்போம். இப்போது கீழே இருக்கிற அந்த ப்ளஸ் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். நம்ம கிரியேட் பண்ணுற தீமோட பேக்ரவுண்டை ஃபஸ்ட்டு நம்ம செலக்ட் பண்ணணும். இந்த அப்ளிகேஷன்லேயே டிஃபால்ட்டாக பல பேக்ரவுண்ட்ஸை கொடுத்துருக்காங்க. அதை கிளிக் பண்ணியும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் நம்ம கேலரியில் இருக்கிற நம்மளோட இமேஜஸையும் நம்ம பேக்ரவுண்டாக யூஸ் பண்ணிக்க முடியும். நான் இப்போது சூஸ் ஃப்ரம் கேலரி அதை கிளிக் பண்ணி ஒரு இமேஜை செலக்ட் பண்ணுறேன். இமேஜை செலக்ட் பண்ணிவிட்டு மேலே ரைட் சைட் கார்னரில் இருக்கிற டிக் மார்க்கை கிளிக் பண்ணிட்டா உங்களுக்கு அந்த இமேஜ் பேக்ரவுண்டாக செட் ஆயிரும். உங்களுக்கு தேவையான அளவு போல் நீங்கள் அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த அப்ளிகேஷனை பொறுத்தவரையும் நம்ம அதிகபட்சமாக மூணு லேயரை ஆட் பண்ணிக்க முடியும். பேக்ரவுண்ட் இமேஜை தவிர நம்ம ஆட் பண்ணக்கூடிய மற்ற எல்லா லேயருமே கண்டிப்பாக பிஎன்ஜி ஃபார்மேட்டில் தான் இருக்கணும். ஜேபிஜி ஃபார்மேட்டில் இருந்தால் அது நமக்கு டிரான்ஸ்பரண்ட்டான அவுட்புட் கிடைக்காது. பிஎன்ஜி ஃபைலை பற்றி கடைசியில் சொல்கிறேன். இப்போ இதை கண்டினியூ பண்ணுவோம். மேலே இருக்கிற ஆட் லேயர் அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். இந்த அப்ளிகேஷன்லேயே டிஃபால்ட்டாக பல லேயர்ஸை கொடுத்துருப்பாங்க. நான் சூஸ் ஃப்ரம் கேலரி அதை கிளிக் பண்ணி ஒரு ஃபோட்டோவை செலக்ட் பண்ண போகிறேன். நான் செலக்ட் பண்ணியிருக்கிற இந்த ஃபோட்டோ பிஎன்ஜி ஃபார்மேட் தான்.
ஒருவேளை இது ஜேபிஜி ஃபார்மேட்டில் இருந்தால் நமக்கு டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்காது, அதாவது பேக்ரவுண்டு நமக்கு தெரியாது. அதனால தான் நம்ம பிஎன்ஜி ஃபார்மேட்டில் இருக்கிற இமேஜஸ் தான் லேயராக செலக்ட் பண்ணணும். இந்த இமேஜை எனக்கு தேவையான பிளேஸில் வச்சுட்டு கீழே ரைட் சைட் கார்னரில் இருக்கிற ப்ரிவ்யூ அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணால் நமக்கு வால்பேப்பர் எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு ப்ரிவ்யூ காட்டும். உங்கள் மொபைலை கொஞ்சம் ஷேக் பண்ணாவே போதும், அந்த லைவ் வால்பேப்பர் எப்படி இருக்குன்றதை நீங்கள் பார்க்கலாம். திரும்பவும் நான் பேக் பட்டனை கிளிக் பண்ணி பின்னாடி வந்து இன்னொரு லேயரை ஆட் பண்ணுறேன். நம்ம கிரியேட் பண்ணக்கூடிய தீம் தான் இது. ஸோ நமக்கு தேவையான எஃபெக்ட்ஸை நம்மளே ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் கண்டிப்பாக நம்ம ஆட் பண்ணக்கூடிய லேயரில் இருக்கிற இமேஜஸ் எல்லாமே பிஎன்ஜி ஃபார்மேட்டில் தான் இருக்கணும். இந்த அப்ளிகேஷன்லேயே டிஃபால்ட்டாக கொடுத்துருக்கிற இமேஜஸை நான் செலக்ட் பண்ணி மீதி ரெண்டு லேயரை சூஸ் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு தேவையான இமேஜஸை நீங்கள் செலக்ட் பண்ண போகிறோம். உங்களுக்கு தேவையான பிளேஸில் அதை பிளேஸ் பண்ணிவிடுங்க. செகண்ட் லேயராக நான் ஒரு பட்டர்ஃப்ளையை ஆட் பண்ணியிருக்கேன். அண்ட் ஃபைனலாக இந்த அப்ளிகேஷன்லேயே இருக்கிற ஒரு எஃபெக்ட்ஸையும் நான் ஆட் பண்ணுறேன். திரும்பவும் ப்ரிவ்யூ அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுறேன். நான் கடைசியாக ஆட் பண்ண அந்த லேயர் ஃபோட்டோவுக்கு முன்னாடி இருக்குது. இது ஃபோட்டோவுக்கு பின்னாடி இருந்தால் நல்லா இருந்திருக்கும். அதற்காக நான் திரும்பவும் பேக் பட்டனை கிளிக் பண்ணி பின்னாடி வரேன். கடைசியாக ஆட் பண்ண அந்த லேயரை கொஞ்ச நேரம் அழுத்தி பிடிச்சிட்டு முதல் லேயர்கிட்ட எடுத்துகிட்டு வந்து விடுறேன். இப்போது அந்த லேயர் முதல் லேயராக நமக்கு ஃபிக்ஸ் ஆகிடும். திரும்பவும் ப்ரிவ்யூ அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி நான் ப்ரிவ்யூ பார்க்குறேன். இப்போது எனக்கு கரெக்டாக இருக்குது. திரும்பவும் பேக் பட்டனை கிளிக் பண்ணி நான் பின்னாடி போகிறேன். லெஃப்ட் சைடு கீழே கார்னரில் நேம்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி நமக்கு தேவையான நேமை இந்த தீமுக்கு நம்ம வச்சுக்க முடியும். இப்போது ரெடி அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் கிரியேட் பண்ண உங்களுடைய தீம் இந்த அப்ளிகேஷனில் சேவ் ஆகிடும். கீழே ரைட் சைடு கார்னரில் செட் வால்பேப்பர் அந்த ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணாவே போதும், இந்த லைவ் வால்பேப்பர் உங்கள் மொபைலுக்கு செட் ஆகிடும். உங்கள் மொபைலில் கைரோஸ்கோப் சென்சார் இருந்தால் இந்த லைவ் வால்பேப்பர் இன்னும் பக்காவாக தெரியும். நம்ம ஆட் பண்ணக்கூடிய பிஎன்ஜி லேயர்ஸ் எல்லாமே கூகுளில் ஈஸியாகவே நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம். எக்ஸாம்பிளுக்காக இப்போ நான் ஸ்பைடர்மேன் பிஎன்ஜி ஹெச்டின்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணுறேன். நம்ம ஆட் பண்ணக்கூடிய பிஎன்ஜி லேயர்ஸ் எல்லாமே ஹெச்டி ஆகவும் த்ரீ டி இமேஜஸ் ஆகவும் இருந்தால் மட்டுமே நம்மளுடைய லைவ் வால்பேப்பர் நன்றாக இருக்கும். இதை போலவே உங்களுக்கு தேவையான ஃபோட்டோஸையும் நீங்கள் பிஎன்ஜி ஃபைலாக கூகுளில் சர்ச் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்க முடியும். இதை போலவே உங்களுக்கு தேவையான ஃப்ளவர்ஸ், பட்டர்ஃப்ளைஸ் எதுவாக இருந்தாலும் அதை பிஎன்ஜி ஃபைலாக உங்களோட கூகுளில் நீங்கள் டைப் பண்ணி சர்ச் பண்ணி அதை யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுடைய ஃபோட்டோவை பிஎன்ஜி ஃபைலாக எப்படி மாற்றணும்னு தெரிஞ்சுக்க கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் அதை சொல்கிறேன். ஏற்கனவே நம்ம three D cube live wallpaper எப்படி கிரியேட் பண்ணுறதுன்னு வீடியோ போட்டிருந்தோம், அதையும் செக் பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட கீழே இருக்கிற ஷேர் பட்டனை கிளிக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Mass info Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.